ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? அஞ்சி நடுங்க வேண்டும். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருங்குகையில், என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கெதிராக ஒரு படையே பாளையமிறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது. எனக்கெதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவர் இயேசுவிலே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விலே புனித வாரத்தின் திங்கட்கிழமை இன்று உங்களோடு இன்றைய திருப்பாடலை பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். திருப்பாடல் இருபத்தி ஏழு இன்றைய பதிலுரை பாடலாக நமக்கு தரப்படுகிறது.
ஆண்டவரே என் மீட்பு, ஆண்டவரே என் ஒளி, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் என்கின்ற துவக்க வசனத்தோடு இந்த திருப்பாடல் அமைகிறது. ஆண்டவரை ஒளியாகவும் மீட்பாகவும் எண்ணி பாடுகிறார் இந்த திருப்பாடலின் ஆசிரியர். இந்த திருப்பாடலினுடைய முதல் ஆறு வசனங்கள் ஆண்டவர் மீது தனக்கான நம்பிக்கையை படர்க்கை நிலையில் விளக்குகின்றன. தன்மை முன்னிலை படர்க்கை நிலையில் விளக்குகின்றன. அதே வேளையில பின்வருகின்ற எட்டு திருவசனங்கள் தான் படுகின்ற வேதனைகளை, எதிரிகள் தனக்கு செய்கின்ற தீங்குகளிலிருந்து தன்னை காப்பாற்றும்படியான தனது மன்றாட்டை, அங்கலாய்ப்பை முன்னிலை என்கின்ற நிலையில ஆண்டவரோடு பேசுவதாக காட்டுகின்றார் இந்த திருப்பாடலின் ஆசிரியர். எனவே விவிலிய அறிஞர்கள் ஒருவேளை இரண்டு திருப்பாடல்கள் இணைந்த ஒரு திருப்பாடலாக இது இருக்கக்கூடும் என்கின்ற தங்கள் கருத்தை வெளியிடுகிறார்கள். ஆண்டவரை ஒளியாகவும் அவரை மீட்பாகவும் எண்ணுவது அல்லது எண்ணி பாடுவது என்பது இஸ்ரேலின் ஒரு மரபு. ஏனென்றால் இறைவன் படைப்பின் தொடக்கத்திலே இருளிலிருந்து ஒளியை உருவாக்குகின்றார். அதே வேளையிலே இறைவன் சீனாய் மலையிலே மோசேவுக்கு ஒளியாக தோன்றுகின்றார். எனவே இப்படி பழைய ஏற்பாட்டில இறைவனை ஒளியாக உருவகம் செய்வதென்பது விவிலியத்திலே காண கிடைக்கின்ற செய்தியாக இருக்கிறது. அதே வேளையில எப்போதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் அடிமை நிலைக்கு ஆளாகிறார்களோ, அது எகிப்திய அடிமை நிலையாக இருக்கலாம், அசிரியர்களுக்கு அடிமைகளானதாக இருக்கலாம், பாபிலோனியர்களுக்கு அடிமைகளாக சென்றதாக இருக்கலாம். இப்படி எப்போதெல்லாம் அவர்கள் அடிமை நிலைக்கு ஆளாகிறார்களோ அப்போதெல்லாம் அவர்களை மீட்பவராக இறைவன் மட்டுமே இருக்கிறார். அவர்களின் மீட்பராக, அவர்களின் நம்பிக்கையாக அவர் மட்டுமே அவர்கள் கண்முன்னால் நிற்கிறார். எனவே ஆண்டவரை ஒளி என்றும் ஆண்டவரை தங்கள் மீட்பு என்றும் தமக்கு விடுதலை கொடுப்பவர், தமக்கு வாழ்வு கொடுப்பவர் என்றும் இறைவனை நினைந்து பாடுவது, அவரை வாழ்த்துவதும் போற்றுவதும் இஸ்ரேல் மக்களினுடைய செபத்தோடு இணைந்த ஒரு மரபாக அமைகிறது. திருப்பாடல் இருபத்து மூன்று நமக்கு தெரியும். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை என்கின்ற அந்த சிறப்புமிக்க திருப்பாடலுக்கு இணையாக இன்றைய இந்த திருப்பாடல் இருபத்தி ஏழினுடைய துவக்க வரிகள் அமைகின்றன. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? அவரே என் வாழ்வுக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் என்று அவர் பாடுகின்ற போது ஆண்டவர் மீதான தனது முழுமையான நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார் திருப்பாடலின் ஆசிரியர். எத்தகைய இடர் வந்தாலும், எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும், எத்தகைய வாழ்வின் சூழ்நிலைகளை அவர் எதிர்கொள்ள வேண்டியிருந்தாலும் எத்தகைய கொடுமையான எதிரிகள் அவரை தாக்க வந்தாலும் அவருக்கு பாதுகாப்பாக இறைவன் இருக்கிறார். அவரே அவரை அரவணைத்துக் கொள்ளுகிறார், அவரே காப்பாற்றுகின்றார், அவரே வழிநடத்துகின்றார், அவரே விடுதலை கொடுக்கின்றார். ஏனென்றால் ஒளியாக அவர் முன்னால் அவரே நடந்து செல்லுகின்றார் என்கின்ற நம்பிக்கையை பாடுகின்ற பாடல் இது. செங்கடலை கடந்து வந்தபோது, பாலைவனத்திலே அவர்கள் நடந்து வந்தபோது, இறைவன் இரவு நேரத்திலே எப்படி ஒளிருகின்ற தூணாக, நெருப்பு தூணாக அவர்கள் முன்னால் நடந்து போனாரோ அதை போல ஒளியாக இறைவன் அவர் முன்னால் இருந்து கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு வழி உண்டு, அவருக்கு வாழ்வு உண்டு, அவருக்கு விடுதலை உண்டு, அவருக்கு மீட்பு உண்டு. இனிமேல் கலங்குவதற்கு, வேதனைப்படுவதற்கு, துயரப்படுவதற்கு அவருக்கு என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லை. இறைவன் பராமரித்துக் கொள்ளுகிறார், இறைவன் பாதுகாக்கிறார், இறைவன் அனைத்தையும் பார்த்து கொள்ளுவார். இந்த நம்பிக்கையோடு இந்த திருப்பாடலை பாடுகின்றார் ஆசிரியர். இந்த திருப்பாடல் முடிவுறுகின்ற போது மிகப்பெரிய ஒரு கனவை அவர் வெளிப்படுத்துகின்றார். வாழ்வோர் நாட்டில் ஆண்டவரின் நலன்களை பார்ப்பேன் என நான் உறுதியோடு நம்பியிருக்கிறேன், அதற்காகவே நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார் திருப்பாடலின் ஆசிரியர். காத்திருத்தல் என்பது மிகவும் சிறப்பானது. யாருக்காக காத்திருக்கிறோம், எதற்காக காத்திருக்கிறோம் என்பதை பொறுத்து காத்திருத்தலின் இனிமையும் காத்திருத்தலின் அழகும் கூடுகின்றது. இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இறைவனுக்காக காத்திருக்கிறார். அவர் தருகின்ற மீட்புக்காக காத்திருக்கின்றார். அவர் காட்ட இருக்கின்ற, அவர் தன்னை கொண்டு சேர்க்க இருக்கின்ற அந்த வாழ்வோரின் நாட்டை பார்ப்பதற்காக காத்திருக்கின்றார். எனவே அவருடைய காத்திருத்தல் மகிழ்ச்சியை கொடுக்கிறது, இன்பத்தை தருகிறது, அவருக்கு விடுதலை நோக்கிய ஒரு வேட்கையை கொடுக்கிறது. இந்த நம்பிக்கையோடு அவர் பாடுகின்ற போது அவரோடு சேர்ந்து நாமும் இறைவனிடம் மன்றாடுவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு ஒளியாக இருக்கிறீர், நீரே எங்களுக்கு மீட்பாக இருக்கிறீர், நீரே எங்களுக்காக உமது உயிரை கொடுத்து எங்களை மீட்டு எங்களுக்கு வாழ்வை கொடுத்து எங்களுக்கு மறுவாழ்வில நாங்கள் இணைந்து கொள்வதற்கான அருளையும் ஆசிரையும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. இதோ இந்த புனித வாரத்தை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். உமது பாடுகளை நாங்கள் மிகவும் அதிகமாய் தியானிக்கின்ற காலத்தில் இருக்கிறோம். இதோ எங்களுக்காக நீர் பட்ட அத்தனை வேதனைகளையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைந்து உமக்கு நன்றி கூறுகிற நாட்களிலே இருக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்வின் துயரங்களிலே, வேதனைகளிலே, வருத்தங்களிலே, உடல் நோய்கள், மனபாரங்கள், பொருளாதார நெருக்கடிகள், எங்களுடைய ஆன்மீக குறைபாடுகள், பாவ இயல்புகள், இப்படி இவற்றிலே நாங்கள் அமிழ்ந்து கிடக்கின்ற போது, நாங்கள் வேதனைப்படுகின்ற போது, நாங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிற போது நீரே ஒளியாக எங்கள் முன்னால் நிற்கிறீர். நீரே எங்களை விடுவித்து எங்களை வாழ்வுக்கு அழைத்து கொண்டு போகிறீர். அதற்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்ய இருக்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் நீரே ஒளியாகவும் மீட்பராகவும் இருந்து எங்களை வழிநடத்தி காக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம்.